வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi சேனலுக்காக லா பொண்ணுடைய தொடர் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோ இப்போ தான் முதல் தடவையாக நீங்கள் பார்க்குற நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா நிறைய டாபிக் இருக்குது, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த தொடர் ஒரு அற்புதமான தொடர். ஒரு உயர் ஆன்மாக்கள், அதாவது higher soul, இங்கே உள்ள ஒரு நபர் மூலியமாக சேனலிங்ஸ் வழியாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுட்டுருக்காங்க அப்படிங்கிறதையும், இது ஒரு டீமாக இருந்து அந்த ஹிப்னாட்டிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வழிமுறையின் மூலமாக இது உண்மையிலே நடந்த ஒரு சம்பவங்களை அந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய செய்திகளை தொகுத்து நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். நேற்று வந்து நம்ம நான்காவது தொடரில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, பிரமிடோடைய பவர், பிரமிடனுடைய சக்தி, அது என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத நம்ம நேற்று இதில் பார்த்தோம். அதில் வந்து பிரமிடோடைய அமைக்கும் முறை, பிரமிடு வந்து எந்த ம எந்த மாதிரியான அமைக்கும் முறை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பிரமிடனுடைய அளவுகள் இதெல்லாம் கூட பார்த்தோம். இன்றைக்கி தொடர் ஐந்தில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் கேட்குறாரு, அந்த ராட்டை கேட்கும் பொழுது ரா இது கேள்வி பதிலாகவே அப்படியே இருக்கும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்ததாக மனதை, இதில் வந்து மனதை அமைதியாக்கிறதுக்கான பயிற்சி, சுய அமைதி, இந்த ஹீலிங் அப்படிங்கிறது ஏன் பண்ணுறாங்க, இந்த பிரமிட்டில் போய் எல்லாருமே அமர்ந்தால் அந்த சக்தி குவிந்து முழுமையான சக்தி கிடைக்கும், அது வந்து ஒளியாகவும் சக்தியாகவும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நீண்ட நேரம் அந்த பிரமிட்டில் வந்து வச்சு பண்ணாதீங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதனால் வந்து தலைவலி இது போன்ற தலை சுற்றல் இதெல்லாம் கூட வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த மனதை அமைதியாக்கிறதுக்கான பயிற்சி, சுய அமைதி அப்படிங்கிறது ஏன், இதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, உங்களுடைய மனசில் சத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் அமைதி இல்லாமல் சத்தமாக இருந்துகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய தேடல், நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குது, எதுக்காக நம்ம வாழ்கிறோம், எதை குறித்து நம்ம இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிற அந்த தேடலை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாமல் போகும். அப்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, எதுக்காக எல்லாருமே இன்றைக்கி மெடிடேஷன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்பொழுது உங்களுடைய வாசியும் கட்டுப்படுத்த முடியும். அதே நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருக்கிறதுனால உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குரலையும் கேட்க முடியும். நீங்கள் என்ன தேடி வந்திருக்கிறீங்க, உங்களுடைய தேடல் என்னங்கிறத கேட்க முடியும். அப்போ இங்கே ரா சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் அமைதியாக இருக்க விரும்புகிறேன், அப்படின்றத நீங்கள் முதல்ல முடிவு செய்யணும். முடிவு செஞ்சுட்டு நீங்கள் அமைதியாக இருக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுடைய குரலை உங்களால் கேட்க முடியும். உங்கள் மனதில் என்ன சத்தம் இருக்குது, சத்தம் இல்லாமல் இருக்கிறப்ப தான் அந்த உண்மையான தேடலை நம்மளால் காண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ இது எப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாரையாவது வெறுப்போடு பார்க்குறீங்க அப்படிங்கன்னா அந்த எண்ணத்தை வந்து அந்த அது அந்த எண்ணம், நான் வெறுப்பாக இருக்கிறேன் ஒருத்தர் மேலே, இல்லை ஒருத்தரை பார்த்தா எனக்கு வெறுப்பாக இருக்குது, ஒருத்தரை பார்த்தா கோபம் வருது அப்படின்னா அந்த அந்த எண்ணத்தோடையே அந்த மூச்சு காற்று வெளியில் வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காற்று வெளியில் போகும்போது அது அது சார்ந்த நபர்களை நம்மக்கிட்ட கொண்டுட்டு வருது இல்லையா? அப்போது அமைதியாக உட்காந்து இதை பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி பண்ணும் பொழுது அந்த நான் நம்ம அமைதி அடையிறோம், நம்மளுக்குள்ளே ஒரு அமைதி பிறக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக மெல்லமாக வெளியில் விடுங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, எதிர்மறைகளை நம்ம நம்மக்கிட்ட எதிர்மறை இருந்தால் அதை எப்படி உணர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொலாரிட்டி பேலன்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பொலாரிட்டி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டைமென்ஷன், டென்சிட்டி இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அது அது மாதிரி ஒரு விஷயம். உங்களுடைய எதிர்மறைகளை எப்படி உணர்றது அப்படின்னா, ஒரு உணர்வுக்கு எதிராக உங்களுக்குள்ளேயும் என்ன உணர்வு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு எதிரான ஒரு உணர்வு உங்களுக்குள்ளேயும் இருக்குது. ரெண்டையுமே நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நான் வந்து பொறுமை உள்ளவன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த பொறுமையை இழக்கக்கூடிய சூழ்நிலையும் நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னு அர்த்தம். நான் பொறுமையானவன் அப்படின்னு சொல்கிறப்பயே நான் நான் வந்து ரொம்ப பொறுமையான ஆள் அப்படின்னு சொல்கிற அந்த நிமிடமே அந்த பொறுமையை இழக்கக்கூடிய தன்மையும் நாம் உணர்றோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம உணரணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் யாரையும் விரைவாக மன்னித்து விட மாட்டீர்கள் அப்படின்னா நீங்கள் யாரையாவது இன்னும் மன்னிக்காமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறத உணருங்க. நான் யாரையும் அவ்வளோ எளிதாக வந்து மன்னிச்சிட மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், உணர்றோம் அப்படின்னா நம்ம இன்னும் யாரையும் மன்னிக்காமலே இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி உணர்வும் நம்மளுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத உணருங்க. இது வந்து உங்களை ஒரு தூய்மையாக்குவதற்கான முயற்சி, உங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமையை உருவாக்குவதற்கான முயற்சி. இப்போ நீங்கள் யாரையாவது பார்த்து உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா உங்களுக்குள்ளேயே நீங்கள் கோபப்படுத்தக்கூடிய தன்மை உங்களுக்குள்ளேயும் இருக்குது, உங்களுக்குள்ளேயே சில பேருக்கு பிடிக்காத தன்மை இருக்குது. அந்த தன்மை தான் அந்த நபரை உங்ககிட்ட காமிச்சு கொடுக்குது. நீங்கள் கோபமாக இருக்கிற மாதிரி அந்த நபரை வந்து உங்கள்கிட்ட நீங்கள் கோ ஒருத்தர் பார்த்தா கோபம் வருது அப்படின்னா அது உங்களுக்குள்ளே இருக்குது, ஒருத்தர் பார்த்தா வெறுப்பு வருது அப்படின்னா அது உங்களுக்குள்ளே இருக்குது, ஒருத்தரை பார்த்து உங்களுக்கு எரிச்சல் அடைகிறீங்க அப்படின்னா அந்த தன்மை உங்களுக்குள்ளே இருக்குது, ஒருத்தரை பார்க்குறேன் ஆனால் எனக்கு அன்பு மட்டும்தான் வருது அப்படின்னா உங்ககிட்ட அன்பு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சிக்க முடியும். அப்புறம் சுயமாக நம்மளை ஏற்றுக்கணும், செல்ஃப் அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கணும்.
அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எதுவாக இருக்கிறீங்களோ அதையே நாம் முழுசாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நீங்கள் எதையாக இருக்கிறீங்களோ அதையே முழுசாக ஏற்று, நிறைய பேரால் நம்மளால் இருக்கிறதை ஏற்றுக்க முடிகிறதில்ல. அப்போ தான் அது மாதிரி ஏற்றுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுடைய காயங்கள் ஆறும் அப்படின்றார். அதாவது உங்களுடைய தவறுகளையும் பயங்களையும் நல்ல அம்சங்களையும் சேர்த்து இதுதான் நான் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிறப்ப தான் நாம் நம்மளை முழுமையாக உணர்கிறோம் அப்படின்னு அர்த்தம். என்கிட்ட இது மட்டும்தான் இருக்குது, அதெல்லாம் என்கிட்ட கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா நம்மளை நாம் இன்னும் முழுசாகவே உணரலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் சினம் கொண்டவன் அப்படின்னு சொன்னால் நான் அன்புள்ளவனும் அப்படிங்கிறது அர்த்தம். என்கிட்ட சினம் இருக்குது அப்படின்னா அன்பும் இருக்குது. அப்போ இது ரெண்டையும் ஒரே நேரத்தில் உணர்ந்து அதை தவறாக பார்க்காம நம்ம ஒரு உணர்வாக நம்மளுக்குள்ளே அது இருக்குது அப்படிங்கிறத உணர ஆரம்பித்தோம்னாலே அது ஒரு நல்ல மாற்றத்திற்கான தொடக்கம். எப்போ நம்மளுக்குள்ளே இதெல்லாம் இருக்குங்கிறத உணர்கிறோமோ அப்போயே நம்ம நல்ல மாற்றத்துக்கான தொடக்கத்துக்கு நம்ம தயாராகிறோம் அப்படின்னு அர்த்தம். இன்னொருத்தருடைய பிரதிபலிப்பாக பார்க்கக்கூடிய பாங்கு நமக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒவ்வொரு உயிரிலையும் முழுமை இருக்கிறது. நீங்கள் பார்க்குறதுல நல்லது கெட்டது உங்ககிட்டயே இருக்குது. இப்போ நம்ம நம்ம யாரையாவது பழிக்கிறோம் அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்குள்ளேயும் இந்த மாதிரியான பாகத்தை நம்ம பார்க்குறோன்னு அர்த்தம். நான் அதை தான் முன்னாடியே சொன்னேன், நம்மளுக்குள்ளேயும் அந்த அந்த உணர்வு இருக்குது. ஒருத்தவங்க மேலே கோபம் வருதுன்னா நம்மளுக்குள்ளேயும் அந்த உணர்வு இருக்குது. அப்போது நீங்கள் வந்து யாராவது சுயநலவாதியாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் உங்களுக்குள்ளேயே அந்த சுயநலத்தை இருக்குது, அது உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது வந்து உங்கள்கிட்ட இருக்குது, ஆனால் அது உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். அதனால தான் நீங்கள் அந்த மாதிரியான நபரை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் உணருங்க. அப்போ அவங்களும் ஒரு ஆன்மா, அந்த ஆன்மாக்குள்ளேயும் இந்த தன்மைகள்லாம் இருக்கும், நம்மளுக்குள்ளேயும் அது இருக்குதுங்கிறத நம்ம என்றைக்கு உணர்கிறோமோ அப்போ தான் நம்மளால் அந்த ஆன்மாக்களுடைய தன்மையும் நம்மளால் உணர முடியும். அதாவது இந்த ஹீலிங் அப்படிங்கிறது ஒரு உண்மையை உணர்வது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஹீலிங் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு உண்மை. இப்போ நீங்கள் இதை கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே ஹீல் ஆகுறீங்கன்னு அர்த்தம். சுயமாக நீங்கள் இதை கேட்டு உங்களை வந்து மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அப்போ வந்து ஒரு நபர் வந்து உணர்க, நான் வந்து முழுமையானவன் அப்படின்னு சொல்லி என்னுடைய காயங்கள்ங்கிறது ஒரு பாகம்தான் அப்படின்னு சொல்கிறாருன்னா, நான் சரியாக இல்லை அப்படிங்கிறதுக்கு பதிலாக நான் வளர்வதற்காகவே இந்த காயங்கள் வந்திருக்குது. இப்போ நிறைய எனக்கு துன்பம் துயரம் இது மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம், நிறைய கஷ்டங்கள் சங்கடங்கள் வருது அப்படின்னா நம்ம உடனே அதையே சொல்லி புலம்பிட்டு இல்லாமல் இந்த காயங்கள் இந்த கஷ்டங்கள் இதெல்லாம் எதுக்காக வருது அப்படின்னா நான் இதை வந்து இதிலிருந்து என்னை சரி பண்ணி வளர்ந்துக்கிறதுக்காக தான் இதெல்லாம் வருது. இது வந்து என்னுடைய என்னை சரியாக்கிறதுக்கான சிகிச்சை, சரியாக்கிறதுக்கான ஹீலிங் அப்படிங்கிறத நான் உணர்றேன் அப்படின்ற ஒரு மனநிலை நமக்குள்ளே வரும் பொழுது நாம் அதில் முழுமை பெறும். இப்போ உதாரணமாக வந்து நம்ம மனம் உடைஞ்சிருந்தாலும் இதுவும் ஒரு பயணத்தினுடைய அத்தியாயம் அப்படிங்கிறத உணர்ந்தால் நம்மளுடைய வேதனைக்கு அது ரொம்ப ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். நம்மளால் எந்த சூழலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வந்துடும். அப்போது இந்த இதில் ரா சொல்லக்கூடியது நம்மளுடைய அமைதியும் ரொம்ப முக்கியமாக சொல்கிறாரு.
அடுத்து எதிர் உணர்வுகள் நம்மளுக்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிறதையும், ஒவ்வொரு உணர்வும் நம்ம நினைக்கிறப்பையும் அதற்கான எதிர் உணர்வும் நமக்குள்ளே இருக்குது. சுய ஏற்றம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளே நம்மளே என்னவா இருக்கிறீங்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறது. இது ஒரு நல்ல தன்மையை நமக்குள்ளே உருவாக்கும். அதுமாரி இன்னொருத்தருடைய பிரதிபலிப்பாக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம உணர ஆரம்பித்தோம் அப்படின்னா மற்றவங்க மேலே இருக்கக்கூடிய தேவையில்லாத உணர்வுகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஹீலிங் பண்ணும் பொழுது நாம் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறப்ப நமக்குள்ளே ஒரு ஹீலிங் நடக்குது, ஒரு நல்ல சிகிச்சை நடக்குது, நாம் அடுத்த நிலைக்கு நம்ம தயாராகிட்டுருக்குறோம் அப்படிங்கிறது நமக்குள்ளே ஒரு தன்மையை உருவாக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்போது மன அமைதிங்கிறத நம்ம தினசரி காலையில் ஒரு ஐந்து நிமிடம் இருந்து நீங்கள் உட்காந்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் அமைதியாகிறதுக்கு மெடிடேஷன் உட்காந்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அமைதியாகும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உணர்வுகளை எழுதுங்க. ஒரு நல்ல விஷயத்துக்கு எதிரான ஒரு உணர்வுகள் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதுமாரி நீங்கள் யாரையாவது ஒருத்தரை தவறாக நினச்சிட்டே இருந்தீங்கன்னா அவரை பற்றிய உங்களுடைய உள் உணர்வையும் நீங்கள் என்னென்னு எழுதுங்க. முதல்ல உங்களை, பிறகு அவரையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த சங்கடங்கள் கடந்து உங்களுடைய மனம் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு தன்மைக்கு அது வளர ஆரம்பிக்கும். இதில் வந்து இந்த மாதிரியான ஒரு விடயம் இப்படியாக அவருடைய கேள்விகள் போயிட்டு இருக்குது. நம்ம அதை அடுத்து அடுத்து அவருடைய பதில்களை நம்ம பார்க்கலாம் அடுத்த தொடர்களை. வாழ்க அன்புடன். நன்றி.